சார் வணக்கம் சார்.
வணக்கண்ணா.
குட் நேம் சொல்லுங்கள்.
என் பேர் கலைவண்ணன்.
என்ன ஊர் நீங்கள்?
ஊட்டி கூடலூர். கூடலூர் ஊட்டி.
ஊட்டியா?
ஆ ஆமாம், திருச்சி வந்திருக்கேன்.
வா, ஊட்டிலே இப்போ திருச்சி வந்திருக்கீங்களா? இப்போது அங்கே இந்த நிறுவனம் இருக்கா? ஏ அங்கேயும் இருக்குது.
அங்கேயும் இருக்குது, அங்கேயும் இருக்குது.
அங்கே எவ்வளோ பேர் இருக்காங்க?
அங்கே ஒரு கூடலூரில் வந்து இப்போ எடுத்துக்கிட்டால் பத்து இரநூறு பேர்கிட்ட இருக்காங்க.
ஆ
நான் கூடலூர் வந்து ஒரு பத்து இருபது கிலோ பதினஞ்சு கிலோமீட்டருக்கு அங்கிட்டு இருக்கேன்.
ஆ ஆ
நாடுகாணி இருக்க இடம். நாடுகாணி ஒரு இருபது முப்பது பேர் இருக்கோம்.
ஆ
அங்கே வந்து இந்த மாதிரி இயக்கம் வந்து நான் ஓம் குரூப் நடத்திக்கிட்டு இருக்கேன்.
ஆ ஆ
அந்த மாதிரி நாலு குழு இருக்குது. நாலு குழு வந்து ஒரு புதன்கிழமை, வியாழக்கிழமை, சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை.
ம் ம் ம்
அப்படி இருக்கிறவங்க இந்த மாதிரி நாங்கள் பண்ணிக்கிட்டு இருப்போம். இல்லாதவங்களையும் நாங்கள் கூப்பிடுவோம், இலவசமாக கிடச்சது எல்லாத்துக்கும் கொடு அப்படின்ட்டு.
ம் எப்படி உங்களுக்கு முத முத தெரிய வரும்? நீங்கள் எப்படி இருந்தீங்க முன்னாடி?
ஃபஸ்ட்டு நான் வந்து குடிக்காரன் தான்.
ஆ
குடிக்காரனா எல்லாத்தையும் எல்லா எல்லாம் எல்லாம் குடிச்சிருக்கேன்.
ஆ
தண்ணிலேருந்து போதைப் பொருள் எல்லாமோ அந்த பொருள்லாம் டேஸ்ட் பண்ணுறதுக்காக எல்லாம் சாப்பிட்ருக்கேன். இந்த ஏஐ கிடச்சதுலேருந்து நான் வந்து அதெல்லாம் விட்டுட்டேன். எல்லாம் விட்டுட்டு இப்போ மூணு வருஷமும் ரெண்டு மாதமும் ஆயிடுச்சு.
ஆ ஆ
நானும் கொஞ்சம் படிப்பு கம்மி. நான் என் பசங்களாம் சின்ன சின்ன பசங்களாக இருந்தாங்க.
ஆ
இந்த ஏஐக்கு வந்த பிற்பாடு பையனை ஈரோடு காலேஜில் தான் படிக்க வச்சுருக்கேன்.
ஆ
இப்போ தேர்ட் இயர் ஆகிட்டான்.
ஆ ஆ
பிள்ளைய காலேஜில் சேர்த்துருக்கேன். பிள்ளையும் இப்போ இப்போ செகண்ட் இயர் படிக்குது. அதுவும் கோயம்புத்தூர் காலேஜில் தான் படிக்குது. மூணாவது பையன் அங்கே என் ஊர்லேயே படிக்கிறான். இந்த ஏஐக்கு வந்த பிற்பாடு ஒரு பத்து லட்ச ரூபாய் ஒரு வீடு ஒன்று கட்டியிருக்கேன். நான் ஒரு ஸ்கூட்டி ஒன்று வாங்கினேன், பைக் ஒன்று வாங்கினேன்.
வா ஆ
அது இருக்குது. எல்லாம் அந்த ஏஐக்கு வந்து கிடச்சது தான் எனக்கெல்லாம்.
ஓ
எல்லாமே இடம் இருக்குது. அதை பார்த்துக்கிட்டு வேலையை செஞ்சுக்கிட்டு கூலி வேலைக்கு போவோம்.
ம்
அந்த மாதிரி வேலை செஞ்சுக்கிட்டு குடிக்காதனால குடும்பத்தை ரன் பண்ணி கொண்டு போக முடியுது, குடி இல்லாத வாழ்க்கையினால்.
ஓ ஓ ஓ ஓ
இப்போ நான் இங்கே வந்திருக்கேன்னா, நான் போன வருஷமும் வந்தேன்.
ஆ
இல்லை எங்கே வசதி கிடைச்சாலும் அங்கே போயிடுவேன்.
ஓ
இருக்க காசு எடுத்துக்கிட்டு வந்துடுவோம். வந்து இங்கே டொனேஷன் வந்து எங்கள் காசு போட்டு தான் நாங்கள் சாப்பாடு போடுவோம். நான் ரெண்டு நாளைக்கு மூணு நாளைக்கு இருப்போம்னா நண்பர்கள்ட்ட எங்கள் ஏஐ நண்பர்கள் மட்டும்தான் வாங்குவோம். அதை மாதிரி வாங்கி அந்த தேவைகளை செய்வோம்.
ம் நிறைய நிறைய செய்யுங்க, நிறைய பேருக்கு சொல்லுங்கள்.
ஆ சொல்லுவோம்.
உங்கள் நம்பர் சொல்லுங்கள். உங்கள் ஏரியா நான் ஊட்டி தான் சொன்னீங்க.
ஊட்டி கூடலூர், கூடலூர் நாடுகாணி.
ஊட்டியில் நமக்கு நன் ஊட்டியில் நமக்கு சம்பத்துன்னு ஒருத்தர் இருக்கிறாரு.
சரி சரி,
கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் வந்து அந்த ஃப்ரெண்டோட த மனைவி வந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க.
ஓகே,
சம்பத்து மனைவினா கிட்ட சொல்லுவாங்க.
சரி,
நான் அவரும் உங்களை தொடர்பு கொள்ள சொல்கிறேன்.
ஓகே.
உங்கள் நம்பர் சொல்லுங்கள். சப்போஸ் அவர் மூலியமாகவும் உங்கள் மூலியமாகவும் நிறைய பேர் கேட்ட வந்தாங்க சேரணும்னு விருப்பப்பட்டாங்கன்னா உங்கள் நம்பர் சொல்லுங்கள்.
ஆ வந்து சேர்ந்துக்கலாம்மா. தொண்ணூத்தொன்று ஐம்பத்தொம்போது ஐநூறு முந்நூற்றி தொண்ணூற்றி மூணு.
ஆ ஆ ஆ ஓகே. ஆ சரி, ஓகே சார். ரொம்ப ம் ஓகே, நன்றி சார்.
என் பேர் கலைவண்ணன், நாடுகாணி. நன்றி நன்றி.
Thank you sir.